கடந்த வாரம் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா ஏடிஎம்மில் பணம் எடுக்கப்படும் ஒவ்வொரு முறையும் இருபத்தி ஐந்து ரூபாய் கட்டணமாக வசூலிக்கப்படும் என்ற அறிவிப்பு மக்கள் மத்தியில் அதிர்ச்சியையும் குழப்பத்தையும் ஏற்படுத்தியது. இதன் பின் அந்த அறிவிப்பு குறித்து விரிவான விளக்கத்தையும் எஸ்பிஐ வங்கி வெளியிட்டு குழப்பத்திற்கு முற்றுப்புள்ளி வைத்தது. இந்நிலையில் ஜூன் ஒன்னாம் தேதி முதல் அமலாக்கம் செய்யப்பட உள்ள எஸ்பிஐ வங்கியின் புதிய கட்டணங்கள் குறித்த அறிவிப்பு இன்று வெளியாகியுள்ளது. ஏற்கனவே வங்கி கணக்கில் மினிமம் பேலன்ஸ் வைத்திருக்க வேண்டும், இல்லையெனில் அபராத கட்டணம் வசூலிக்கப்படும் என வெளியான எஸ்பிஐ வங்கியின் அறிவிப்பின் மூலம் தற்போது புதிய கட்டணங்கள் குறித்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. ஜூன் ஒன்னாம் தேதி முதல் அமலாக்கம் செய்யப்படும் புதிய கட்டணம் basic savings bank deposit account, that is B S B D A எனப்படும் அடிப்படை கணக்கிற்கு மட்டுமானது. இதுவே சாமானியர்கள் அதிக அளவில் வைத்திருக்கும் கணக்காகும். உங்கள் வங்கி கணக்கு இருக்கும் வங்கிகளில் மாதத்திற்கு நான்கு முறைக்கு மேல் பணம் எடுத்தால் ஐம்பது ரூபாய் கட்டணமாக வசூலிக்கப்படும். இலவச முறைகளுக்கும் அதிகமாக ஏடிஎம்களில் பணத்தை எடுப்பதற்கு தற்போது புதிய கட்டணத்தை அறிவித்துள்ளது. எஸ்பிஐ வங்கி ஏடிஎம்களில் எடுத்தால் பத்து ரூபாய் மற்றும் சேவை வரி, பிற வங்கி ஏடிஎம்களில் எடுத்தால் இருபது ரூபாய் மற்றும் சேவை வரி கட்டணமாக வசூலிக்கப்படும். நகரங்களில் இருக்கும் வங்கி கணக்குகளுக்கு ஐந்து முறை எஸ்பிஐ ஏடிஎம்களிலும் மூன்று முறை பிற ஏடிஎம்களிலும் பணத்தை எடுத்துக் கொள்ளலாம். நகரங்கள் அல்லாத ஏடிஎம்களில் பத்து முறை, அதாவது எஸ்பிஐ ஏடிஎம் மற்றும் பிற வங்கி ஏடிஎம்களில் தத்தம் ஐந்து முறை பணத்தை எடுத்துக் கொள்ளலாம். ஜூன் ஒன்று முதல் பிஎஸ்பிடிஏ கணக்கின் உரிமையாளர் பத்து காசோலைகளை கொண்ட செக் புக் வாங்க முப்பது ரூபாயும், இருபத்தி ஐந்து காசோலைகளை கொண்ட புத்தகத்திற்கு எழுபத்தி ஐந்து ரூபாயும், ஐம்பது இலைகளை கொண்ட புத்தகத்திற்கு நூற்றி ஐம்பது ரூபாயும் கட்டணமாக வசூலிக்கப்படும். இவை அனைத்திற்கும் சேவை வரி தனியாக வசூலிக்கப்படும். ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா தனது படி இ-வாலெட் பயனாளர்களுக்கு ஏடிஎம் வித்ட்ரால் சேவையை இருபத்தி ஐந்து ரூபாய் கட்டணத்துடன் அறிமுகம் செய்துள்ளது. எஸ்பிஐ படி வேலட் வாடிக்கையாளர்கள் இரண்டாயிரம் ரூபாய் வரையில் நூறு ரூபாய் தாள்களில் பணத்தை பெற்றால் இரண்டு புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் சதவீதம் அல்லது குறைந்தபட்சம் ஆறு ரூபாய் கட்டணத்தை வசூலிக்கப்படும். பணத்தை வைப்பு செய்யும் போது பத்தாயிரம் ரூபாய் வரை டெபாசிட் செய்வோருக்கு இரண்டு ரூபாயிலிருந்து எட்டு ரூபாய் வரையிலான கட்டணம் வசூல் செய்யப்படுகிறது. இதற்கு சேவை வரி தனி. Internet banking, mobile banking, U P I, U S S D முறையில் ஐஎம்பிஎஸ் பண பரிமாற்றம் செய்யப்படும் போது ஒரு லட்சம் ரூபாய்க்கு ஐந்து ரூபாய் என்ற வீதத்தில் கட்டணம் வசூலிக்கப்படும் என எஸ்பிஐ வங்கி அறிவித்துள்ளது. ஒரு லட்சம் முதல் இரண்டு லட்சம் வரையிலான தொகைக்கு பதினைந்து ரூபாயும், இரண்டு லட்சத்திற்கு மேல் இருபத்தி ஐந்து ரூபாயும் கட்டணமாக வசூலிக்கப்படும்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.